திருக்குறள் கதைகள் கதையின் 285. அவசரமாகச் சென்றவள். 6 மாதமாக படுத்து கிடக்கேன், ஒருத்தர் வந்து எட்டி பார்க்கல, நீயாவது இப்போ வந்தியே என்றாள் சாரதா. குடும்பத்தை விட்டுட்டு வர்றது அவ்வளோ சுலபம் இல்லை சாரதா என்றாள் அவள் அக்கா வசந்தா. தனக்கு குடும்பம் இல்லை என்று அக்கா சொல்லி காட்டுகிறாளோ என்ற சந்தேகத்துடன் சாரதா வசந்தாவை பார்த்தாள். அதுவும் வெளியூர்லேருந்து வர்றதுங்கிறது சுலபம் இல்லை. இப்போவே என்னை யாரும் போகவில்லை, நான் தான் பிடிவாதம் உன்னை பார்க்கணுன்னு வந்தேன். உடம்பு எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்கு. ஒரே வலி, தூக்கமும் வர்றதில்லை, 24 மணி நேரமும் வேதனை தான். அப்போது துர்கா காப்பியுடன் வந்தாள். காப்பியை வாங்கி கொண்ட வசந்தா துர்கா உள்ளே சென்றதும், இவ யாரு, சமையல்காரியா என்றாள். சமையலுக்கு தான் வந்தா, ஆனால் இப்போ எனக்கு வலது கை மாதிரி இருக்கா. எப்போ வேலைக்கு சேர்ந்தா? ஒரு வாரம் தான் ஆச்சு. இதுக்கு முன்னால் இருந்தவ ஏதோ கடனுக்கு வேலை செஞ்சுட்டு போவா, ஆனால் இவ எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கிறா. அதனால வீட்டிலேயே தங்க சொல்லிட்டேன். ரொம்ப ஏழையான பொண்ணு, எப்படியோ உதவிக்கு ஒரு ஆள் கிடைச்சாலே. சரி, நீ கொஞ்ச நாள் இருப்ப இல்லை என்றாள் சாரதா. ஒரு வாரம் இருந்து உனக்கு உதவி செய்யலாம்னு தான் வந்திருக்கேன் என்றாள் வசந்தா. அடுத்த நாள் காலை வந்த இடத்துல உனக்கு சமையல் வேலை வரும் போல இருக்கு, முன்னால் 2-3 நாளைக்கு சமைக்க முடியுமா என்றாள் சாரதா வசந்தாவிடம். எதுக்கு கேட்குற? துர்காவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, 2 நாள் ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லி லீவு கேட்டா. வேலைக்கு சேர்ந்தே ஒரு வாரம் தான் ஆகுதுன்னு சொல்கிற, அதுக்குள்ளே லீவா என்றாள் வசந்தா. அவள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை தானே லீவு கேட்குறா, அதனால் சரின்னு சொல்லி அனுப்பிட்டேன். அனுப்பிட்டியா? எப்போ? நான் தூங்கி எழுந்திருக்கலையா? அவளுக்கு ராத்திரியே ஃபோன் வந்திருக்கு போல இருக்கு. ராத்திரி பூரா தூங்காமல் அழுதுட்டு இருந்திருக்கா. காலையில் தாங்கிக்கிட்டே என்கிட்ட சொன்னா. சரி போன்னு அனுப்பி வச்சேன். எந்த ஊருக்கு போயிருக்கா? வேலூர் பக்கத்து ஏதோ கிராமம். உனக்கு சமைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா சொல்லு, ஹோட்டல்லேருந்து வரவழைச்சிக்கலாம் என்றாள் சாரதா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் 2 பேர் தானே என்றாள் வசந்தா. சற்று நேரம் கழித்து பரபரப்புடன் சாரதாவிடம் வந்த வசந்தா, என் ஹேண்ட்பேக்கில் 10,000 ரூபாய் வச்சுருந்தேன், காணுமே என்றாள் பதட்டத்துடன். சரியா பாரு, எங்கே போயிருக்கோம்? ஹேண்ட்பேக்கில் சரியாக பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? எனக்கெல்லாம் அந்த துர்கா மேலும் சந்தேகமாக இருக்குது. அவளுக்கு ஃபோன் பண்ணு. அவகிட்ட ஃபோன் இல்லையே. ராத்திரி அவளுக்கு ஃபோன் வந்ததா சொன்னியே. என்னோடய லேண்ட்லைன் நம்பர் தான் அவள் கொடுத்துருப்பா, அதில் தான் ஃபோன் வந்திருக்கும். வந்திருக்குமா? அப்போ ஃபோனில் பேசுறது நீ கேட்கலையா? இல்லை, அவள் சொன்னது தான். நான் தூங்கின அப்புறம் வந்திருக்கும்னு நினச்சேன். ஹாலில் ஃபோன் அடிக்கிறது சில சமயம் இந்த ரூமில் கேட்க கூட கேட்காத. அப்போ நான் சந்தேகப்படுறது சரியாக தான் இருக்கும். அவள் யார் மூலமாக வந்தா?
நான் பழைய சமையல்காரி வேலையை விட்டு போக போகிறான்னு சொன்னதும் சமையலுக்கு ஆள் தேவைன்னு வீட்டு வாசலில் போர்டு எழுதி வச்சேன். அதை பார்த்து வந்தவ தான். அப்படின்னா அவள் யாருன்னு விசாரிக்கல. பார்க்கறதுக்கு நல்லவளா பாவமாக இருந்தா. ஊரில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வருமானம் இல்லாமல் இங்கே யார் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிக்கிட்டு வேலை தேடுறதா சொன்னான். அதான் வீட்டோட வந்துருன்னு சொன்னேன். அவள் அட்ரஸ் இருக்கா? இருந்தாலும் பொய் அட்ரஸாக தான் இருக்கும். இங்கே பார் வசந்தா, உன் பணம் காணுங்கிறதுக்காக அனாவசியமாக ஒரு நல்ல பொண்ணு மேலே குத்தம் சொல்லாத. நான் அவளுக்கு மாதம் 10,000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன். அவள் ஊருக்கு பணம் அனுப்பணும்னு சொன்னதால் முதல் மாத சம்பளத்தை அட்வான்ஸாக வேறு கொடுத்துருக்கேன். உங்ககிட்ட 10,000 ரூபா திருடிட்டு அப்புறம் அவளால் இங்கே வேலை செய்ய முடியுமா? அப்போ மாதம் 10,000 ரூபா வருமானம் நஷ்டமாகாதா என்றாள் சாரதா சற்று கோபத்துடன். அவள் திரும்ப இங்கே வேலைக்கு வராதா தானே? சரி, உங்ககிட்டயே ஏதாவது திருடிட்டு போயிருக்கான்னு பார்க்கலாம். பீரோவில் ஏதாவது பணம் வச்சுருந்தியா? ஆமாம், 50,000 ரூபாய் இருக்கும். நகைகள்? அதுவும் பீரோவில் லாக்கரில் தான் இருக்கும். பீரோ சாவி என் தலாணி கீழே தான் இருக்கு என்றாள் சாரதா தலையணைக்கு கீழ் தொட்டு பார்த்து திருப்தி அடைந்தவளாக. சாவி இருக்கிறது துர்காவுக்கு தெரியுமில்ல? தெரிஞ்சிருக்கும். நான் சாவியை எடுத்துகிட்டு போய் பீரோ திறக்கிறத பார்த்துருப்பா. உன் பீரோ திறந்து பார்த்து நல்லதுன்னு நினைக்கிறேன் என்றாள் வசந்தா. எதுக்கு என்ற சாரதா, சரி பார்த்துடலாம் என்று சாவியை எடுத்து வசந்தாவிடம் கொடுக்க போனவள், சரி நானும் வரேன் என்று கட்டிலிருந்து மெதுவாக இறங்கி மெல்ல நடந்து வந்தாள். பீரோவை திறந்து மேல் தட்டில் பார்த்தவள், ஐயோ 50,000 ரூபாய் காணுமே என்று கூவினாள். பிறகு ஒரு அவசரத்துடன் லாக்கரையை திறந்து பார்த்தவள், அடி பாவி, 100 பவுன் நகையை எடுத்துட்டு போயிட்டாளே என்றாள் நெஞ்சை பிடித்தபடி. பதற்றப்படாத, உட்காரு, நல்லா தேடி பார்க்கலாம் என்ற வசந்தா சாரதாவை அருகில் இருந்த நாற்காலியில் உட்கார வைத்தாள். சரியா தேடி பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டுமே வச்ச இடத்துல இல்லையே. உடம்பு சரியில்லாமல் கஷ்டப்படுறன்னு கூட இறக்கம் பார்க்காம மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டாளே பாலகி என்றாள் சாரதா அழும் குரலில். அடுத்தவங்க அசந்திருக்க சமயம் பார்த்து கொள்ளை அடிக்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவங்க கிட்ட இரக்கம், கருணை, அன்பு எல்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்றாள் வசந்தா. அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 29 கள்ளாமை. குறள் 285. அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். பொருள்: ஒருவர் அயர்ந்திருக்கும் நேரம் பார்த்து அவர் பொருளை களவாட நினைப்பவர்களிடம் கருணையை பெரிதாக நினைக்கும் குணமோ அன்பாக இருக்கும் குணமோ இருக்காது. நன்றி.